Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
லூக்கா 11ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். உங்களுக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுங்கள், அப்பொழுது சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மிடம் உள்ளதை இல்லாதவர்களுக்கு தர்மமாக தந்து வாழ வேண்டும். அப்பொழுது நமக்குள்ள அனைத்தும் தூய்மையாயிருக்கும். மற்றவர்களுக்கு நன்மை செய்ய நாம் தவறக்கூடாது. மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஏழைகளுக்கு உதவி செய்வது கர்த்தருக்கு கடன் கொடுப்பது போன்றதாகும். ஏழைகளுக்கு கொடுத்ததை கர்த்தர் நிச்சயமாக திரும்ப கொடுப்பார். பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தயை உள்ளவர்களாய் நடந்து கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.